திருப்பாவை. இன்று மார்கழி மாதம் பிறந்து 11வது நாள். இந்த மார்கழி தினத்திலே திருப்பாவையை ஆண்டாள் அவர்கள் பாடி வந்து கொண்டிருக்கிறாள். அதனுடைய நேற்று வரை ஒரு தோழியின் வீட்டிலே எழுப்பி இன்று அதிகாலையிலே ஆண்டாள் அவர்கள் எழுந்துவிட்டாள். எழுந்துவிட்டு இப்பொழுது அருகில் உள்ள வீட்டுக்கு தோழிகளுடன் செல்கிறாள். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, அந்த எழுப்ப போகும் தோழியானவள் மிகவும் பேரழகு கொண்டவள். அவளை பெண்ணாக பெற்றதால் அவளை பெற்றவர்கள் மட்டுமல்ல, கோகுலத்தில் உள்ள அனைவருக்கும் பாக்கியம் செய்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படி கோகுலத்திற்கே பெருமை சேர்த்த அந்த பெண்ணை அவளுடைய தந்தையின் சிறப்புகளை எடுத்து சொல்லி, அப்படிப்பட்ட சிறப்புகளை பெற்றவரின் பெண்ணே நீ எழுந்திருக்க வேண்டும் அப்படி என்று வாசல் கதவுக்கு முன்பாக நின்று எழுப்புகிறாள் ஆண்டாள். மற்ற தோழிகளெல்லாம் கூடவே இருக்கிறாங்க. அப்போ ஆண்டாளானவள் எப்படி எழுப்புறான்னா, கற்றுக் கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரவழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியை புற்றர வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழ எல்லோர் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாது பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்றுக்குறங்கும் பொருளோ ரெம்பாவாய். அதாவது காலமானது கடந்து கொண்டே இருக்கிறது, நேரம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த தோழியானவள் எழுந்து வந்த பாடில்லை. நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்னா, அவளை விட்டுட்டு நீ வந்தாவா வராட்டினா போடின்னு சொல்லிட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் அது பக்தியினருக்கு அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டுமே இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று என்று ஆண்டாள் அறிந்து கொள்கிறார். எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவனருள் நமக்கும் கிடைக்கும், பிறருக்கும் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார் ஆண்டாள்.
அங்கே என்ன நடக்குதுன்னா, இளம் கன்றுகளோடு கூடிய பசுக்களினுடைய மடியிலே கை வைத்து கறக்கத் தொடங்கும் போது அது பாட்டுக்கு வஞ்சனை இல்லாமல் பாலை பொழிகிறதாம். அந்த மாதிரி பசுக்களை பெற்றவரும் பொறாமையின் காரணமாக தன்னை அழிக்க நினைக்கும் பகைவர்கள் எல்லாம் அவர்களுடைய இடத்திற்கே சென்று போர் செய்து அழிக்கும் வல்லமை பெற்றவரை தந்தையாக பெற்ற பொற்கொடியே என்று சொல்கிறார். அப்படி ஒரு வல்லமை படைத்த அந்த தோழியினுடைய தந்தை எப்படி கறக்க தொடங்கும் போதே, பால் கறக்க தொடங்கும் போதே அது பாட்டுக்கு வஞ்சனை இல்லாமல் பாலை பொழியுமா, மடியில் வைத்து கறக்கவே மாட்டாராம் அவர். அந்த மாதிரி பசுக்களை கொண்டு வைத்திருப்பவர், வளர்ப்பவர், அப்படிப்பட்ட பசுக்களை பெற்றவர் அவர் உன்னுடைய தந்தை. பொறாமையிலே நிறைய பேர் உங்களை அழிக்க நினைப்பார்கள். ஆனால் அவர் யார் அழிக்க நினைக்கிறார்களோ அவர் இடத்திற்கே சென்று அழிக்கும் வல்லமை பெற்றவன் உன் தந்தை. அந்த தந்தையாக பெற்ற பொற்கொடியே நீ பிறந்ததால் உன் பெற்றோர் மட்டுமல்ல, இந்த கோகுலத்தில் உள்ள அனைவருக்குமே பாக்கியம் செய்தவர்கள் ஆனார்கள். பொற்கொடியை போன்று ஒளி வீசும் அழகிய பெண்ணே. இங்கு பொற்கொடி போன்று ஒளி வீசும் பெண்ணே என்றால் பொன்னாலான கொடி போன்ற அழகான மெல்லிய இடையை போன்ற உடலை உடைய பெண்ணே என்று ஆண்டாள் வர்ணிக்கிறார். அது மட்டுமல்ல, சிறந்த கற்பு தரம் உடையவளே என்று சொல்றார். காட்டிலே தன்னிச்சையாக திரிகின்ற அழகிய மயில் போன்றவளே என்று சொல்றார். உன்னுடைய தோழிகளெல்லாம் நாங்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்திலே வந்து காத்து கொண்டிருக்கிறோம், நீ இன்னும் உறங்கிக் கொண்டு இருக்கிறாய், எழுந்து வா. தாங்கள் வந்திருக்கும் விஷயத்தை சொல்கிறாள் ஆண்டாள். இப்படி சொல்லி எழுப்புறாள். ஆண்டாள் இப்படி அழைத்ததும் தோழியிடம் எந்த ஒரு அசைவுமே இல்லை. பெண்ணே, நாங்கள் வந்து இப்படி காத்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்து நீ இன்னும் எழுந்திருக்காமல் இருக்காயே. உன் தந்தை எந்த கிருஷ்ணனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருக்கிறாரோ அந்த கிருஷ்ணனிடம் அருளை பெற நாங்களே விரும்புகிறோம். அப்ப உன்னுடைய அப்பாவும் கிருஷ்ணனோட மிகுந்த பக்தி கொள்கிறார், நாங்களும் பக்தி கொள்கிறோம். உன் தந்தை அந்த பக்தி கொண்டவரிடம் கிருஷ்ணன் பகமாத்மாவுடைய வழியோடு நாங்களும் அவரை அடைய விரும்புகிறோம். அதற்காக நாங்கள் மார்கழி நீராடி அந்த கிருஷ்ணனுடைய புகழை பாட புறப்பட்டிருக்கிறோம்.
நாங்கள் பெற விரும்பும் அந்த பேரின்பத்தை நீயும் பெற வேண்டும் என்று விரும்பித்தான் உன்னை எங்களுடன் அழைத்துச் செல்ல வந்திருக்கிறோம். உன்னாலாக உன் பின்னாடி வந்தால் கூட நாங்களும் உன்னாலே அந்த காரியம் ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு நாம் வருகிறோம். நீ ஆனால் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்து விட்டாய், உனக்கு கிருஷ்ணன் அருள் எளிதில் கிடைத்துவிடும் என்று நினைத்து கொள்ளாதே என்று ஆண்டாள் கூறுகிறார். நீ உயர்ந்த குலத்தில் பிறந்து விட்டதனால் செல்வ செழிப்போடு சீமாட்டியாய் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் உனக்கு இந்த கிருஷ்ணனுடைய அருள் கிடைத்துவிடும் என்று நம்பி தூங்கி கொண்டிருக்கிறார். அப்படிலாம் அவளை சீக்கிரம் கிடைத்திராது அப்படின்னு வருத்தம் இருந்துச்சான். அப்போ ஒரு சமயத்திலே கோபியர்கள் பானையிலே கண்ணன் வெண்ணெய் திருடும்போது பானை உடைந்து விட்டதால் கோபியர்கள் அனைவரும் அவனை பற்றி புகார் செய்து கொண்டே இருந்தார்களாம். அப்போ பயங்கர புகார் செய்தோன்னா யசோதைக்கு கோபம் வந்துட்டு அவனை பிடிப்பதற்கு தேடி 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 அலைந்தார்கள். ஆனால் அப்போது தப்பித்து ஓடி போய் கண்ணன் ததிபாண்டனிடம் என்கிற ஒரு வீட்டிலே சென்று ஒளிந்துக்கிட்டாராம். ஒளிஞ்சுக்கிட்டாராம் அந்த கிருஷ்ணன். ஆள் உயர பானை இருக்குமா அங்கெல்லாம், ஒரே ஒரு காலி பானைக்குள்ளே ஒளிந்து கொண்டான் அந்த கண்ணன். அந்த பானையை மூடி அந்த மூடி மீது அமர்ந்து கொண்டான் துதிபாண்ட வீட்டில். தன்னை தனது அன்னையிடம் மாட்டி கொடுத்த கண்ணனை காட்டி கொடுக்க ததிபாண்டனுக்கு ஏனோ மனம் வரவே இல்லை. அந்த கண்ணனை காட்டி கொடுக்க மனமே இல்லையாம் ததிபாண்டவனுக்கு. உடனே யசோதை வந்து, கண்ணன் இங்கே வந்தானா என்று யசோதையிடம் கேள்வி கேட்டான். யசோதா கேள்வி கேட்கும் பொழுது இல்லை என்று பொய்யை சொல்லி கண்ணனை அப்போதைக்கு காப்பாற்றினானா துதிபாண்டன். அனைவரும் எல்லாரும் அந்த வீட்டை விட்டு சென்று விட்டார்கள். உடனே பானையிலிருந்து தன்னை விட்டுடு அப்படின்னு கண்ணனிடம் கேட்கிறான். கண்ணா, நீ விஷ்ணுவின் அவதாரம் என்பது எங்களுக்கு தெரியும். நான் இறக்கும்போது நீ எனக்கு மோட்சம் தருவதாக வாக்கு தந்தால்தான் பானையிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன் என்றான். கண்ணன் என்ன சொன்னார்னா, தந்தேன் மோட்சம் என்றான் சொன்னான். அந்த சிறுவனான துதிபாண்டன், உன்னை காப்பாற்றி எனக்கு மட்டும் மோட்சம் அளித்தால் போதுமா? நமக்கு உதவி செய்த இந்த பானைக்கும் சேர்த்தே மோட்சம் கொடு என்று கேட்டான்.
அப்படியே என்று வரமளித்தானாம் கண்ணன். பகவானை தன்னுள்ளே வைத்திருந்தால் மோட்சத்துக்கு உயர்திணை அகிரிணை என்ற பாகுபாடு ஏது? அதாவது உயர்ந்த திணை என்றால் உயிருள்ள பொருட்களுக்கும் உயிரில்லாத பொருட்களுக்கும் எல்லாத்துக்கும் பாகுபாடு இல்லாமல் கண்ணன் வரம் கொடுத்து வைத்திருக்கிறான். ததிபாண்டனுடன் அந்த பானையும் வைகுண்டம் போனதாகவும் இன்றளவும் வைகுண்டத்திலே அந்த பானை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விருப்பத்துடன் சேர்ந்து ததிபாண்டனுக்கு விருப்பு வெறுப்பு தெரியாத பானைக்கும் எந்நேரமும் தன்னை வெறுப்பதையே வாழ்க்கையாக கொண்ட கம்சனும் எந்தவித வேறுபாடு இல்லாமல் மோட்சம் தருபவன் அந்த கண்ணன். அதுபோல ஒரு 44வது பட்டம் ஜீயர் சுவாமிகள் ஒரு கதை சொல்கிறான். யார் அந்த பட்டம் ஜீயர் சுவாமிகள்னா, அகோபில மடத்தினுடைய 44வது பட்டம் பெற்ற ஜீயர் சுவாமிகள். அவர் ஒரு முறை திருப்பாவை சொற்பொழிவாற்றுகிறார். அங்கு ஆற்றுகின்ற போது அவனுடைய விளக்க உரையிலே ஒரு அற்புதமான விளக்கத்தை தருகிறார். மோட்சந்தரும் 7 கஷேத்திரங்கள் இருந்தாலும் அந்த சேத்திரங்களிலே பிறந்து விட்டதால் மட்டுமே ஒருவனுக்கு மோட்சம் கிடைத்துவிடும் என்று சொல்லிட முடியாது. எப்படி உதாரணம் சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம சுவாமிமலை அப்படிங்கிற பகுதியிலே நம்ம வாழ்ந்திருக்கிறோம், பழனி என்கிற பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுமாதிரி ஒவ்வொரு கஷேத்திரத்திலுமே பிறந்து விட்டார்கள், நிறைய பேர் பிறந்திருக்கிறோம். அந்த கஷேத்திரத்தில் 108 திவ்ய ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம தமிழகத்திலே 108 திவ்ய ஸ்தலங்களிலே அந்த தலத்திலே பிறந்திருக்கிறோம். அதனால் அங்கே வந்து நமக்கு கிருஷ்ணன் மோட்சம் தருவான் என்றெல்லாம் நம்ம நம்பி இருக்கக்கூடாது அப்படி என்று அந்த கதை மூலியமாக சொல்கிறார். மோட்சம் அடையணும்னா அந்த நினப்பு இருக்கிறவர்கள் அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். சும்மா நான் கோயிலுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு எனக்கு மோட்சம் கிடைச்சி விடும், நான் இந்த ஊரில் பிறந்துட்டேன், என் வீட்டு பக்கத்தில் தான் கோயில் இருக்குது, அதனால் எனக்கு மோட்சம் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, மோட்சம் கிடைக்காது. அந்த கஷேத்திரங்களிலே பிறந்த எல்லா ஜீவனங்களுமே மோட்சம் அடைந்துவிடுமே. கிருஷ்ணனிடம் பக்தி கொண்ட பெற்றோர் பெண்ணாக பிறந்துவிட்டதாலோ உயர்ந்த குலத்தில் பிறந்து விட்டதாலோ ஒருவருக்கு பகவான் கிருஷ்ணனின் அருளும் மோட்சமும் கிடைத்து விடாது. அதனால் பெரிய பணக்கார பெண்ணாக நீ துயில் கொண்டு இருக்கிறாய், உன்னுடைய தந்தையானவன் மிகுந்த பலசாலி, கிருஷ்ண பகவானிடம் அருள் கொண்டவன், அதனால் உனக்கும் அந்த அருள் கிடைத்துவிடும் என்று நினச்சிக்கிட்டு தூங்கிட்டு இருக்காத. நீயும் எழுந்து வந்து பகவானை அடைய வேண்டும் என்ற லட்சியம் இருக்க வேண்டும் என்று அந்த கதை மூலியமாக சொல்கிறார். இதனால் என்ன தெரியுதுன்னா, அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், இவள் இப்படி இருக்கிறாளே என்று பொறாமையெல்லாம் படக்கூடாது. நாமளும் அதுபோல இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே முயற்சி எடுப்பதுதான் எப்படி என்கிறது இந்த ஆண்டாளுடைய பாசுரம். அவன் பெரிய ஆளாக வந்துட்டான், நான் அப்படியே இருக்கேனே, நாம் எப்படி வர்றதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம வந்து பெரிய ஆள் ஆகவே முடியாது. நாமும் அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அப்படித்தான் ஆண்டாள் தன் தோழியிடம் மார்கழி நீராடி அந்த முகில்வண்ணனின் புகழ்பாடி அவனுடைய அருளை பெறுவதற்கு நாங்களும் எல்லோரும் வந்து உன் வீட்டு முற்றத்திலே நின்று கொண்டிருக்கிறோம், விரைந்து விரைந்து எழுந்து வா தோழி, எங்களுடன் வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். எப்படியோ ஒரு வழியாக ஆண்டாள் அந்த தோழியை எழுப்பிவிடுகிறாள். அந்த தோழியையும் அழைத்து கொண்டு அடுத்த தோழியையும் அழைப்பதற்கு அடுத்த வீடு செல்கிறார்கள். அந்த அடுத்த வீடு செல்லுகின்ற நாளை அந்த பாசுரத்தை பாடுவோம் என்று கூறி இந்த அளவில் இன்றைய மார்கழி 11வது நாளை பாசுரத்தை பாடி அந்த பணக்கார பெண்ணை, அந்த ஏழை பெண்ணாக இருந்தாலும் பணக்கார பெண்ணாக இருந்தாலும் ஒன்று தான், ஏழைக்கும் அதே அருள் தான் தரப்போகிறார், பணக்காரனுக்கும் அதே அருள் தான் தரப்போகிறார். பணக்காரன் கோடி கொடுத்தாலும் அதே அருள் தான். ஆனால் முயற்சி பக்தி இருந்தால்தான் கோடி கொடுத்தாலும் பக்தி இருந்தால்தான் கடவுள் அருள் கொடுப்பார். இப்படி நிறைய விஷயங்கள்லாம் ஆண்டாள் நம்மை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். வாழ்க்கையிலே தத்துவங்களும் அதீத அறிவு கொண்ட பாடல்களெல்லாம் ஆண்டாள் எழுதியிருக்கிறாள். அவர் ஆண்டாள் வந்து கண்ணனை அடைவது மட்டும் நோக்கமல்ல, மனிதர்களுடைய வாழ்வினை மேற்கொள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் ஆண்டாள் பாடல் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார். அதுதான் நமக்கு பெரிய விஷயம். ஆண்டாளை நாமும் தொழ வேண்டும். எல்லோரும் ஆண்டாள் வழிபடி நடந்தால் அந்த கிருஷ்ணனுடைய அருளும் நமக்கும் கிடைக்கும் என்று கூறி இன்றைய அளவில் இந்த பாடலை நிறைவு செய்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டும் என்று கூறி ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.